பவன் கல்யாண் போல வந்துட்டு விஜய் அவர்கள் முடிவெடுக்கலைனாக்க சிரஞ்சீவி போல காணாம போயிடுவார் அப்படின்னு வந்துட்டு ஆர்.பி. உதயகுமார் வந்து சொல்றாரு. நீங்க விஜயை காப்பாத்துறது அப்புறமேட்டு காப்பாத்தீங்க, முதல்ல பாஜக இருந்து உங்களை காப்பாத்திக்கிறதுக்கான வேலையை வந்து பண்ணுங்க. சினிமா மோகத்தில் பஞ்சு டைலாக் மட்டுமே வந்துட்டு அரசியல் நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு தரப்பு ஜென்சி கிட்ஸ் தான் மனநலம் பாதிக்கப்பட்டு விஜயின் கூட இருக்கிறாங்க. தவெக தற்கொலை முண்டங்கள் அவர்கிட்ட போயிட்டு டிவிகே டிவிகே என்கிட்ட வந்து ஏன்டா உங்க டீயை விக்கிறீங்க? வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸையும் பேஸ்புக் ஸ்டேட்டஸையும் இன்ஸ்டா ரீல்ஸையும் ஒரு நிமிஷத்துக்குள்ள மட்டும் பார்த்துட்டு போகக்கூடிய இந்த ஜென்சி கிட்ஸ், அதான் நிதிஷ்குமாருக்கு அவங்க கொடுத்தாரு இல்லைங்களா, அடுத்த முதலமைச்சர் பதவி யாருன்றத பாஜக தான் முடிவு செய்கின்றது. அது நிதிஷ்குமாருக்கு மட்டும் சொல்ல, தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமிக்கு மிக தெளிவாக பெரியார்னா யாருன்னு தெரிய மாட்டேங்குது, அம்பேத்கர்னா யாருன்னு தெரிய மாட்டேங்குது, அஞ்சலை அம்மான்னா யாருன்னு தெரிய மாட்டேங்குது. பேரு மட்டும் தெரிஞ்சு வைத்துக் கொண்டால் போதும் நினைக்கிறானுங்களே தவிர அவர்களுடைய அரசியல் நுட்பம் என்ன, அவர்களுடைய அரசியல் சித்தாந்தம் என்ன? வெறும் கூட்டன்ற மாயமானை பார்த்துவிட்டு விஜயின் மீது கூட்டணி காதலில் மயங்குகிறார் அப்படின்னாக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவுக்கு என்ன ஆளுமை இப்பொழுது இருக்கிறது? உங்களுடைய கட்சியை முதல்ல காப்பாத்துங்க, அப்புறமேட்டு. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, 2014ஆம் ஆண்டு இந்திய நாடாளுமன்ற மக்களவை தேர்தலின் போது நாடு முழுக்கவே பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவினுடைய அலை வந்துட்டு வேகமாக வீசிக்கொண்டிருக்கிறது. இமய முதல் குமரிமுனை வரை ஒன்றிய பிரதமர் நரேந்திராவின் அலைதான் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வலதுசாரி சங்கிக ஊடகங்களால தொடர்ந்து செய்திகள் பரப்பப்பட்டு கொண்டே இருந்த அந்த சூழல்லையும் பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரே போரா போட்டாங்க. அவர்களுடைய பாஷையில சொன்னாக்கா மோடியா லேடியா அப்படின்றத பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போரா போட்டு அப்பொழுதே ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நரேந்திர அலைக்கு எதிராக எதிர்குரலை எழுப்பியவர் தான் வந்துட்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அந்த அளவுக்கு ஆளுமை மிக்க தலைமை பண்பு கொண்ட ஒருவரின் கீழே தான் அன்னைக்கு அதிமுக இருந்ததுனால அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய தமிழ்நாட்டின் உரிமை பறிக்கின்ற சதித்திட்ட உரிமைகளுக்கு அவர் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் எதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா கையெழுத்து போடவும் வளைந்து கொடுக்காம ஆட்சி செய்து காட்டினாங்க. ஆனா ஓபிஎஸ் ஆகட்டும் edappadi palanisamy போன்ற அடிமைகள், சுயமரியாதையற்ற மிருகங்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவுடைய தலைமை பொறுப்புக்கும் ஆட்சி தமிழ்நாட்டுடைய ஆட்சி பொறுப்புக்கு தலைமை ஏற்றதுக்கு அப்புறமேட்டு தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் எடப்பாடி ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட 80% ஒன்றிய பாஜக அரசிடம் அடகு வைத்தது அப்படின்னு சொல்ல முடியும். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா நீட்டு மட்டும் இல்ல, உதய மின் திட்டம் போன்ற திட்டங்களை வந்துட்டு வலுக்கட்டாயமா கையெழுத்த போட்டு தமிழ்நாட்டினுடைய அத்தனை மாநில உரிமைகளை காவு கொடுத்ததை எடப்பாடி பழனிசாமியுடைய சாதனை. அப்படி இருக்கும் போது ஆளுமை இல்லாத மனிதராக இருக்கின்ற edappadi palanisamy வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுகவுடைய தலைமை பொறுப்பை முழுசா ஸ்வீகரித்ததுக்கு அப்புறமேட்டு அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா யாருடைய கால்களை விழுந்தாவது மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு நிலைமையில தான் இருக்குது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய அனைத்து விதமான மிரட்டல்களுக்கு பம்மிக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் தற்கொலை கூட்டத்துடைய தத்தி தலைவன் விஜயுடைய கால்களையும் விழுவதற்கு தயாராக இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. சமீபத்துல ஆர்.பி. உதயகுமார் விஜய் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையை வந்து வைத்திருக்க என்னன்னாக்கா, உங்களுக்கு மக்கள் பெருமளவு கூடுறாங்க, சிரஞ்சீவிக்க கூடுனாங்க, ஆனா நீங்க அரசியல சிரஞ்சீவி ஆயிடாதீங்க, பவன் கல்யாண் போல வந்துட்டு ஆட்சி பொறுப்பை வந்துட்டு ஏற்கணும், அதனால வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணிக்கு வாங்க, அதிமுகவோட நீங்க கூட்டணி வைக்கணாக்க திமுக உங்களுக்கு மிகப்பெரிய இடைஞ்சலை கொடுக்க, அதனால அதிமுகவோட கூட்டணி வைக்க வாங்கன்னு சொல்லிட்டு edappadi palanisamy ஆர்.பி. உதயகுமார் மூலியமாக விஜயின் கால்களை விழுகிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. பவன் கல்யாண் போல வந்துட்டு விஜய் அவர்கள் முடிவெடுக்கலைனாக்க சிரஞ்சீவி போல காணாம போயிடுவார் அப்படின்னு வந்துட்டு ஆர்.பி. உதயகுமார் வந்து சொல்றாரு. அதை வந்து ஒரு சிக்னலா சமிக்கையா சொல்றாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா, சமீபத்துல அமித்ஷா அவர்கள் பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமாரை வைத்துக் கொண்டு அதிமுக ஒரு சமிக்கையை வந்து கொடுத்திருந்தாரு. சரியான சமிக்கை அதுதான். நீங்க முதல்ல நம்ம ஆர்.பி. உதயகுமார் மட்டும் இல்ல, அதிமுகவுடைய உண்மையான தொண்டர்கள் சொல்றது என்னன்னாக்கா, நீங்க விஜயை காப்பாத்துறது அப்புறமேட்டு காப்பாத்தீங்க, முதல்ல பாஜகவிட்ட இருந்து உங்களை காப்பாத்திக்கிறதுக்கான வேலையை வந்து பண்ணுங்க. ஏன்னா பீகார்ல அமித்ஷா அவர்கள் வந்து நிதிஷ்குமார் அவர்களை மேடையில வைத்துக் கொண்டு பாஜக முடிவு செய்கின்ற நபர் தான் பீகாருடைய முதல்வராக வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா வந்துட்டு அதே கூட்டத்தை பேச, அதே கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் அதுக்கு மறுப்பு தெரிவித்தாலும் பாஜகவுடைய வேலை என்ன, செயல் திட்டம் என்னன்றது வெளிப்படையா தெரியும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்கேயும் edappadi palanisamy பாஜகவோட கூட்டணி டெல்லியில போய் உடன்படிக்கை போட்டுட்டு வந்த அந்த சமயத்துல இருந்துட்டு கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொண்டுதான் உடன்படிக்கையில கையெழுத்து போட்டு வந்தாரு. கூட்டணி அக்ரிமெண்ட்ல கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொண்டுதான் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாரு அப்படின்றது bjp யோட அபிஷியல் வெப்சைட்லயே தெளிவாக இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அதுதான் வந்துட்டு இருக்கும்போது வெளிப்படையாக இப்பொழுது அதிமுக, அதான் நிதிஷ்குமாருக்கு அவங்க கொடுத்தாரு இல்லைங்களா, அடுத்த முதலமைச்சர் பதவி யாருன்றதை பாஜக தான் முடிவு செய்கின்றது. அது நிதிஷ்குமாருக்கு மட்டும் சொல்ல, தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமிக்கு மிக தெளிவாக அமித்ஷா அவர்கள் வந்துட்டு சொல்லி இருக்கிறாரு, சரியான சிக்னல் வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா இதை புரிஞ்சுக்காத இந்த முட்டாள் கூட்டம் தற்கொலை கூட்டத்துடைய காலில் விழுந்துட்டு ஐயா எப்படியாவது கூட்டணிக்கு வாங்கய்யா, ஐயா எப்படியாவது கூட்டணிக்கு வாங்கய்யா, ஆந்திராவில வந்துட்டு சந்திரபாபு பவன் கல்யாண் போல எடப்பாடியாரும் நீங்களும் சேர்ந்து ஆட்சி அமைங்க, உங்க அப்பா அமித்ஷா வந்துட்டு சும்மா பாத்துட்டு இருப்பான், உங்க ரெண்டு பேர்த்திட்ட எப்படி உங்களை ஆட்டி படைக்கணும்ன்றதெல்லாம் எல்லா விதியும் அமித்ஷாவுக்கு தெரியும். bjp க்கு வந்து தமிழ்நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை விட தமிழ்நாட்டுடைய மாநில சுயாட்சி முழக்கத்தை முறியடிக்கணும். முதல்ல அந்த வேலையை தான் மிக தெளிவாக செய்வதற்கான வேலை செய்யணும். அதுக்குதான் இந்த அடிமை முட்டாள் கூட்டத்தையும் அந்த தற்கொலை கூட்டத்தையும் வந்து கையில எடுத்துக்கொண்டு, அதன் குறிப்பா பாத்தீங்கன்னா தற்கொலை கூட்டமா அதனுடைய தத்தி தலைவன் விஜயும் வந்து பாத்தீங்கன்னா வாலண்டரியாவே கரூர் விஷயத்த சிபிஐ கேஸ கேட்டு அவர்களிடம் தங்களுடைய குடுமி தானா போய் கொடுத்துட்டாங்க. இனி அவர்கள் ஆட்டி வைப்பது போலதான் விஜயால ஆட முடியும் அப்படின்றதான் இங்க யதார்த்தம். விஜய் இங்க லைட்டா துள்ளுனாக்கா சிபிஐ விஜயோட சிங்கம் வந்துட்டு இருக்கும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா bjp சொல்ற வழிக்கு வந்துருவாரு அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு விஷயம் தான். சரி, அது இருக்கட்டும். அதுக்கு அப்புறமேட்டு ஆர்பி உதயகுமார் என்ன சொல்றாரு, 2026ல மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தாக்கா தமிழ்நாட்டை ஆண்டவனாலே காப்பாற்ற முடியும். இதையும் பாத்தீங்கன்னாக்கா 1996ல அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சிக்கு எதிராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தமிழ் 1996 சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழ்நாட்டில் அம்மா ஜெயலலிதாவும் இந்திய ஒன்றியத்தை தாத்தா நரசிம்மராவும் மீண்டும் ஆட்சிக்கு வந்துட்டானாக்கா இந்த நாட்டை ஆண்டவனாலே காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் அன்று சொன்ன அதே விஷயத்தான் திரும்ப இப்ப வந்துட்டு ஆர்பி உதயகுமார் சொல்லி விஜய் அவர்களை எப்படியாவது கூட்டணிக்குள்ள இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூபம் போட்டுட்டு இருக்கிறாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு பெரிய ஆளுமையின் கீழே இருந்த ஒரு கட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு தன்னை காப்பாத்திக்காக மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றத 2026ல ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப மட்ட ரகமா சல்லித்தனமாக சில்லறத்தனமாக விஜய் போன்ற தற்கொலை கூட்டங்கள்கிட்ட போயிட்டு அடிபணிற நிலைமை இருக்குது. அவர்கள் கொடியை பார்த்து புலங்காகிதப்படுறாங்க. அவர்களுடைய அனுமதியே இல்லாமல் இவர்கள் கூட்டங்கள் நடக்கின்ற பகுதிகளை அதிமுக தவெக கொடிகளை நட்டு வைக்கின்ற நிலைமையெல்லாம் இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியும். உண்மையிலே 2026ல என்ன பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியும் பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை ஆட்சியை பிடிச்சிட்டாக்கா தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமை ஏற்கனவே 80% மாநில உரிமைகளை அடமான வைத்த edappadi palanisamy மீதற்கு எல்லா உரிமைகளையும் பலி கொடுப்பதற்கு தயார். ஏன்னா edappadi palanisamy ஆளுமை இல்லாத ஒரு தலைவர். அதனாலதான் தற்குறிகளிடம் போயிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறார், கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பார்க்க முடியுது. அதுலயும் குறிப்பா இந்த தற்கொலை கூட்டங்கள் பண்ற சில்லறைத்தனமான அரசியல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து உலகத்துல படு கேவலமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த தற்கொலை கூட்டங்கள் எங்க போனாலும் சீமான் சொல்ற மாதிரி டிவிக்கே டிவிக்கன்னு சொல்லிட்டு டிவிக்கிற வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறானுங்க. த ஸ்பீட் அப்படின்ற யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்க அமெரிக்காவுடைய பிரபல யூடியூபர் டேரன் வாட்கின்ஸ் ஜூனியர் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாய்லாந்துக்கு ஒரு ட்ரிப் வந்து போயிருக்கிறாரு. அந்த ட்ரிப்ல கரெக்டா 1 மணி நேரம் 39 செகண்ட், கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கு மேல அந்த வீடியோ வந்துட்டு ஓடுது. அதுல வந்து 1 மணி நேரம் 39 செகண்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம தவெக தற்கொலை முண்டங்கள் அவர்கிட்ட போயிட்டு டிவிகே டிவிகே இந்தியாவின் சீஃப் மினிஸ்டர் தளபதி விஜய் அப்படின்ற மாதிரி எல்லாம் காட்டு கூச்சக்கத்தை அவருக்கு என்னடா இது ஒரு பைத்தியக்கார கூட்டமா இருக்குது, என்கிட்ட வந்து ஏன்டா உங்க டீயை விக்கிறீங்க அப்படின்ற மாதிரி டேரன் வாட்கின்ஸ் ஜூனியர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களை பார்த்து கேள்வி கேட்கிற மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாம் இருக்குது.
The Chief Minister of India.
இவனுங்க போற இடமெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவர் அதாவது இங்க ஒரு மனநல மருத்துவர் இருக்காங்க, பிரபலமான மருத்துவர், ஜென்சி தலைமுறை வந்துட்டு புரட்சியை வந்துட்டு தயாராகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேடுகட்ட தற்கொலை கூட்டங்களை வைத்துக் கொண்டுதான் புரட்சி செய்வானாக. இவர்கள் வந்துட்டு இந்த மனநல மருத்துவர் என்ன வந்துட்டு முற்போக்கு இயக்கங்களோடு சேர்ந்து கொண்டு சில காலங்கள் பயணித்தார் அப்படின்றது நமக்கு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கருப்பழனியப்பன் அவர்கள் சொல்வது போல செருப்பு பாலிஷ் போடுறவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்கம் போறவங்க கால்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செருப்பாதான் தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருவேளை இந்த தற்கொலை கூட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்களுக்கு ஆதரவாக பேசினாக்கா இந்த தற்கொலை கூட்டம் தன்னிடம் வந்துட்டு மனநல ஆலோசனை பெறுவதற்காக வருவார்களோ அப்படின்ற எண்ணத்துல கூட Dr. Shalini அவர்கள் வந்துட்டு அப்படி அவர்களுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காங்கன்னு சொன்னாக்கா முதல்ல ஜென்சி கிட்ஸுக்கு முதல்ல அரசியல்னா என்னன்னு புரியல. காட்டு கூச்சலும் கைத்தட்டல்களும் மட்டுமே வந்துட்டு அரசியல் இல்ல அப்படின்ற புரிதலை வந்துட்டு முதல்ல ஏற்படுத்தணும். முதல்ல இந்த ஜென்சி கிட்ஸுக்கு அரசியல்னா என்னன்னு, ஏன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸையும் ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸையும் இன்ஸ்டா ரீல்ஸையும் ஒரு நிமிஷத்துக்குள்ள மட்டும் பார்த்துட்டு போகக்கூடிய இந்த ஜென்சி கிட்ஸுக்கு எங்க வாசிப்பு பழக்கம் இருக்க போகுது? அப்படி வாசிப்பு பழக்கம் இல்லாத இந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி சமூக நீதி அரசியலை வந்து கையில எடுத்து பேச முடியும்? இவனுங்களுக்கு பெரியாருன்னா யாருன்னு தெரிய மாட்டேங்குது, அம்பேத்கர்னா யாருன்னு தெரிய மாட்டேங்குது, அஞ்சலை அம்மான்னா யாருன்னு தெரிய மாட்டேங்குது, பாபுசினா யாருன்னு தெரிய மாட்டேங்குது, காமராஜர்னா யாருன்னு பேரு மட்டும் தெரிஞ்சு வைத்துக் கொண்டால் போதும் நினைக்கிறானுங்களே தவிர அவர்களுடைய அரசியல் நுட்பம் என்ன, அவர்களுடைய அரசியல் சித்தாந்தம் என்ன அப்படின்ற தெரியாத கூட்டமாக விஜயின் பின்னாலே இருக்கக்கூடிய ஜென்சி கூட்டத்தை தான் சொல்றேன். விஜயின் பின்னால் இருக்கக்கூடிய ஜென்சி கூட்டத்தை தான் சொல்றேன். மற்ற இயக்கங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பல இயக்கங்கள்லயும் இளைய தலைமுறையை ஓரளவு வந்து பாத்தீங்கன்னா அரசியலாக பக்குவப்படுத்தி, இப்ப திமுகவே எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னாக்கா திராவிட பயிற்சி பாசறை அது இது நடத்தி அந்த இளைஞர்களை செழுமைப்படுத்த, ஜென்சி தலைமுறையை செழுமைப்படுத்துகின்ற ஒரு வேலை வந்துட்டு திமுகவும் திராவிட இயக்கங்களும் திராவிட சார்ந்து இயங்கக்கூடிய பிற கட்சிகளும் வந்து செயல்படுறாங்க அப்படின்னாக்கா, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தற்கொலை கூட்டங்கள் ஜென்சி கிட்ஸை வந்து பாத்தீங்கன்னாக்கா சீரழித்து கொண்டிருக்கிறார். சினிமா மோகத்தில் பஞ்சு டைலாக் மட்டுமே வந்துட்டு அரசியல் நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு தரப்பு ஜென்சி கிட்ஸ் தான் மனநல பாதிக்கப்பட்டு விஜயின் கூட இருக்கிறாங்களே தவிர ஒட்டுமொத்த ஜென்சி கிட்ஸ் நம்ம தற்கொலைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. விஜயின் பின்னால் இருக்கின்ற தற்கொலை கூட்டங்கள் ஜென்சி கிட்ஸா இருக்குது. அவர்களுக்கு மனநல ஆலோசனை கண்டிப்பாக தேவைப்படுகிறது. ஒருவேளை அந்த மனநல மருத்துவர் கூட அதற்காகவே கரு பழனியப்பன் அவர்கள் சொல்வது போல அவர்களுக்கு ஆதரவாக பேசி அவர்களை தன்னுடைய கிளினிக் வர வைத்து மனநல சிகிச்சை கொடுக்கலான்னு கூட அவங்க நினைத்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறாரோ, நாம அப்படி கூட பாசிட்டிவா எடுத்துட்டு போகலாம். அது இருக்கு. ஆனா இந்த தவெக தற்கொலை கூட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலுக்கு மிகவும் ஆபத்தானது. இந்த ஆபத்தான தற்கொலை கூட்டத்தை நம்பிக்கொண்டு ஒரு ஆளுமை மிக்க தலைமையின் கீழே இருந்த அதிமுக இன்னைக்கு அவர்களிடம் போய் கெஞ்சுவதும் அவர்களுடைய கொடி அசைவை பார்த்து புலங்காகிதம் படுவதெல்லாம் உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கட்சி தமிழ்நாட்டை இப்போது அழிந்து விட்டதோ அப்படின்னு ஒரு சந்தேகமே வெளிப்படையாக எழுப்ப ஆரம்பிச்சு. அதிமுக கட்சி அழியக்கூடாது, அதிமுக கட்சி காலியாயிடக்கூடாது, அந்த இடத்துல வந்துட்டு bjp யோ இல்ல வேற ஒரு கட்சி வந்தாலும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு மிகப்பெரிய ஆபத்து. திமுகவும் அதிமுக ரெண்டு திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டினுடைய அரசியலோட வளர்ச்சி பாதைக்கு ரொம்ப முக்கியம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த கட்சிகள் வந்து இன்னைக்கு அதிமுக இவ்வளவு பலவீனப்பட்டு அழிந்து விட்டதோ அப்படின்ற ஒரு ஏன்னா ஒரு ஆளுமை மிக்க edappadi palanisamy ஆளுமை மிக்க தலைவனா இருந்திருந்தாக்கா விஜயோடைய கால்களை கூட விழுவதற்கு தயாரா இருப்பா, விஜயிடம் இந்த அளவுக்கு தூது விடுவாரா அப்படின்ற கேள்வி. வெறும் கூட்டன்ற மாயமானை பார்த்து விட்டு edappadi palanisamy விஜயின் மீது கூட்டணி காதலில் மயங்குகிறார் அப்படின்னாக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவுக்கு என்ன ஆளுமை இப்பொழுது இருக்கிறது அப்படின்றத இங்க மில்லியன் டாலர் கேள்வியா இருக்குது. ஆகவே நாம வந்து சொல்றது என்னன்னாக்கா அதிமுக இப்போதைக்கு வந்து பார்த்தா தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டியதில்லை. தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டுடைய காப்பாற்றுகின்ற வேலையை திமுகவும் திமுகவோட கூட்டணி கட்சிகளும் தெளிவாக பார்த்து கொண்டே இருக்கின்றன. ஆகவே அதிமுக கூடாரம் மிக முக்கியமா தெரிந்து கொள்வது, அமித்ஷா அவர்கள் பீகார்ல நிதிஷ்குமாருக்கு கொடுத்த அந்த ஒரு சமிக்கையை வைத்துக் கொண்டு உங்களுடைய கட்சியை முதல்ல காப்பாத்துங்க, அப்புறமேட்டு தமிழ்நாட்டை காப்பாத்துவாங்க அப்படின்னு தான் சொல்லிக் கொள்கிறோம். என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?